வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
நவோதயா வித்யாலயா பள்ளிகளில் 1300க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள், விண்ணப்பங்கள் வரவேற்பு. நவோதய வித்யாலயா சமிதி மூலம் குழுமம் முன்னதாக வெளியிடப்பட்ட பணியிடங்களுக்கான அறிவிப்பிற்கு தற்போது கூடுதல் அவகாசம் வழங்கியுள்ளன. அதில் staff nurse, assistant section officer, legal assistant மற்றும் பல பணிகளுக்கு 1377 பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.nvs.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். RPF SI மற்றும் Constable வேலைவாய்ப்பு 2024, 4660 பணியிடங்கள். ரயில்வே புரொடெக்ஷன் ஃபோர்ஸ் துறையில் காலியாக உள்ள SI மற்றும் Constable பணிக்கு ஆட்சேர்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளன. இவ்விரு பணிகளுக்கு மொத்தம் 4660 ஒதுக்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.rpf.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் எப்போது? பள்ளிக்கல்வித்துறை முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு முடிவுகள் எப்போது வெளியாகும் என்பது குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி பொதுத் தேர்வு முடிவுகள் 12ஆம் வகுப்பிற்கு மே 6ஆம் தேதியும் 10ஆம் வகுப்பிற்கு மே 10ஆம் தேதியும் வெளியிடப்படும் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. TNTRB 4000 உதவி பேராசிரியர் காலி பணியிடங்கள், விண்ணப்பிக்க கூடுதல் அவகாசம். தமிழ்நாடு ஆசிரியர் ஆட்சேர்ப்பு வாரியம் கடந்த மார்ச் 14ஆம் தேதி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான தமிழ்நாடு கல்லூரி கல்வி பணியில் உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு அறிவிப்பை வெளியிட்டது. இப்பணிக்கு ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க இன்னும் 2 நாட்கள் உள்ள நிலையில் தற்போது விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை நீட்டித்துள்ளன. மேலும் விவரங்களுக்கு TNTRB இணையதளத்தை பார்க்கலாம். UPSC Scientist B வேலைவாய்ப்பு 2024, 100க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள், விண்ணப்பங்கள் வரவேற்பு. UPSC ஆணையம் புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. Scientist B, assistant professor, research officer, investigator, assistant chemist, deputy director general, medical officer பணியிடங்களுக்கு காலியாக உள்ளன. மொத்தமாக 107 பணியிடங்கள் காலியாக உள்ளன. மேலும் விவரங்களுக்கு UPSC இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.